பொங்கல் அன்னைக்கு கண்டிப்பாக பாசிப்பருப்பு வச்சு செட்டிநாடு ஸ்டைலில் இந்த ஸ்வீட் செஞ்சு கொடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே பொங்கல் டேஸ்ட்டில் சூப்பராக இருந்துச்சு. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்போ வாங்க இந்த ஸ்வீட் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கோம். அதை இப்போ கடாயில் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்க போகிறோம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். கையெடுக்காமல் வறுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு வறுக்கும்போது நல்லா வாசம் வர ஆரம்பிக்கும். கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு இல்லையா? இப்போ வந்து இதை தனியாக ஒரு குக்கருக்கு மாற்றிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 2-3 டைம் அலசிக்கலாம்.
அதுக்கப்புறமா நம்ம பாசிப்பருப்பு மெஷர் பண்ண அதே கப்லையே ஒரு 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து பருப்பு நல்லா கரெக்டாக வெந்து வரும். ஒரு 3 விசில் விட்டுறலாம்.
அடுத்து நம்ம பருப்பு அளந்த அதே கப்லையே ஒரு 3 கப் அளவுக்கு வெல்லம் உடச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதை வந்து தண்ணி ஊற்றி இப்போ கரைச்சிக்க போகிறோம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சிருந்த வெல்லம் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. அரை கப் தண்ணியும் சேர்த்துட்டு இதை வந்து லைட்டாக கலந்து விட்டுட்டு அடுப்பில் வச்சு நம்ம வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்க போகிறோம். அடுத்து கடாயில் ஒரு அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு ரவை எடுத்து வச்சுருக்கோம். ரவை சேர்த்துட்டு ரவை வந்து நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரவை போட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா நெய்யிலே வந்து வறுத்து விட்டுக்கலாம். ரவை வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கோல்டன் கலரில் லைட்டாக வர ஆரம்பிக்கும். இந்த டைமில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து எடுத்து வச்சுருக்கோம். அதையும் சேர்த்து இந்த ரவை கூட நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம். பருப்பு வெந்துருச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா 3 விசிலே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம போட்டிருந்த ரவையும் தேங்காய் பூவும் பாருங்கள், நெய் கூட நல்லாவே வதங்கி வந்துருச்சு. நல்லா சுருளாக வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க பாசி பருப்பை வந்து சேர்த்துக்க போகிறோம். இது கூடவே நம்ம ஏற்கனவே வெல்லத்தை வந்து கரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த வெள்ளை கரைசலையும் சேர்த்துக்க போகிறோம். மேக்ஸிமம் இந்த மாதிரி வெல்லத்தில் வந்து நமக்கு தூசிகள் வந்து நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த மாதிரி வடிகட்டி வச்சு வடிகட்டிட்டு அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெல்லத்து கூட நம்ம போட்டிருக்க பாசிப்பருப்பு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை நல்லா கையெடுக்காமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விட்டுக்கோங்க. அப்புறமா ஃப்ளேவருக்காகவும் அண்ட் வாசனைக்காகவும் கொஞ்சமாக ஏலக்காய் பொடிச்சு வச்சுருக்க தூள் வச்சுருக்கோம், அதை கொஞ்சம் சேர்த்து கலந்து விட்டுக்கிறோம். லாஸ்ட்டில் எப்போவுமே ஏலக்காய் தூள் சேர்த்தோம் அப்படின்னா அந்த ஏலக்காவோட வாசனை வந்து எப்போவுமே அப்படியே இருக்கும் அந்த ரெசிப்பியில்.
கடைசியாக நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு கொஞ்சம் சேர்த்து அப்படியே கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரான டேஸ்ட்டில் இந்த பாசிப்பருப்பு வச்சு செட்டிநாடு ஸ்டைலில் இந்த ஸ்வீட் வந்து அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நமக்கு அப்படியே கருப்பட்டி பொங்கல் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த பொங்கலுக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனல் Joe's Home subscribe பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா.